உலகத்தோட பல நாடுகள்ல இருந்து, பல இடங்கள்ல இருந்து வந்திருந்த நிறைய பேரண்ட்ஸும் குழந்தைங்களையும் ஒரே இடத்துல பார்க்க முடிஞ்சது குளோபல் வில்லேஜ் துபாயில். பட் இதில் பெரிய ஒற்றுமை என்னவா இருந்ததுன்னா, வேறு வேறு நாடுகள், அது நிறைய கண்ட்ரி, எல்லா கண்ட்ரிலேருந்தும் தன் பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்கள அவ்வளோ அழகாக கேர் பண்ணிக்கிட்டாங்க. இதை தான் எல்லாருமே செஞ்சிட்ருக்குறோம். குழந்தைங்க எவ்வளோ முக்கியம் அப்படின்னு ஒரு ஒரு பேரண்ட்ஸும் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் தான் இன்றைக்கி உலகம் இயங்கிட்டு இருக்கு. அதை குழந்தைங்களும் புரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் இன்றைக்கி இருக்கிற சமுதாயத்தில். ஸோ குழந்தைங்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் அப்பா அம்மா உங்களுக்காக தான் எல்லா விஷயத்தையும் தேடி தேடி பண்ணிகிட்ருக்குறாங்க, உங்களுக்காக தான் அவங்க வாழ்க்கையை லீட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவும் அவங்களோட உழைப்பு எல்லாமே அந்த குழந்தைங்களை நோக்கி இருக்குது அப்படின்றதுக்கு இந்த புகைப்படங்கள் ஒரு பெரிய சாட்சியாக நான் பார்க்குறேன். அவ்வளோ என்டர்டெயினாக இருந்த அந்த குளோபல் வில்லேஜில் இந்த ஃபோட்டோஸ் எடுத்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நிறைய பேரை சந்திக்க முடிஞ்சது, நிறைய நாடுகள்லேருந்து, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. கண்ட்ரீஸ் பேர் சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ கண்ட்ரீஸ். எல்லாரும் ஒரே நோக்கம் என்னென்னா, தான் குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கிறது மட்டும்தான், கேர் பண்ணிக்கிறது மட்டும்தான். அது ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் பிளேஸு. பட் எல்லாரும் குழந்தைங்கள அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க.